சிந்தனை செய் நீ நண்பா, சிந்தனை செய் நண்பா.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். சூரிய தமிழ் வலைத்தளத்தின் வழியாக நான் தருகின்ற எனது 86வது மனித வாழ்வியல் சிந்தனையாக இருப்பது, துணிந்தால் மட்டுமே நிமிரலாம். உண்மை, வாழ்க்கையில் துன்பம் வரலாம், ஆனால் துணிந்தால் மட்டுமே நிமிரலாம். இன்று எம்மில் பலர் பொது நோக்கம் கடந்து சுயநலத்துக்கு மட்டுமே போர்க்கொடி தூக்கின்றனர். தான் மட்டுமே வாழ்ந்தால் போதும், மற்றவர்கள் வாழ்ந்தால் என்ன மடிந்தால் என்ன என்ற குரோத சிந்தனை இவர்கள் மூலமாகவே பலர் எதிர்காலம் பாழாய் போனது என்பது வரலாறு. இன்றும் அதனை செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அவ்வாறு செய்யாமல் பொதுநலமும் மனித வாழ்வுக்கு நிச்சயம், அதன் மூலமாகத்தான் வாழ்வியல் சிந்தனைகளிலே மனிதன் வாழ முடியும் என்பதற்கு சிறந்த ஒரு முன்னுதாரணத்தை உங்களுக்கு நான் சொல்ல விளைகின்றேன். 100 ஆண்டுகள் கடந்த பின்பும் கருப்பினத்தவராகிய நாம் இங்கு அடிமைகளாகவே இருக்கிறோம். நியாயம் என்னும் கருவூலம் இங்கு இன்னும் காலியாகவே இருக்கிறது. நமக்கு இங்கு சமத்துவம் கிடைக்கும் வரை நாம் ஓயப் போவதில்லை, அமைதியடையப் போவதில்லை. ஆனால் அதே வேளையில் இந்த போராட்டம் தீவிரமாகாத மாறப்போவதில்லை. இந்த போராட்டம் வெறும் தொடக்கம்தான். கருப்பினத்தவருக்கு எதிராக வன்முறைகள் அடங்கும் வரை போராடி சளைத்த நமது உடல் ஓய்வெடுக்கப் போவதில்லை. மிசிசிப்பியில் மூலையில் இருக்கும் ஒரு கருப்பினத்து மனிதருக்கு ஓட்டு போடும் உரிமை கிடைக்கும் வரை நாம் திருப்தி அடைய போவதில்லை என்று முழங்கினார் மார்ட்டின் லூதர் கிங். அவருடைய பேச்சின் ஒவ்வொரு வரிக்கும் இடையே எழுந்த கரவொலிகளும் ஆரவாரமே அந்த வார்த்தைகளின் வலிமையை எடுத்து காட்டின. இவரது பேச்சு கருப்பர்களை மட்டுமல்ல, ஆயிரக்கணக்கான வெள்ளையர்களையும் ஈர்த்தது. அவர்களும் கருப்பினத்தவர்கள் வாழ்வாதாரத்திற்காக போராட முன்வந்தனர். மேலும் அவரின் இந்த உரை ஒவ்வொரு கருப்பின மனிதரின் கண்களிலும் ஆனந்த கண்ணீரை பெருக்கெடுத்து ஓடச் செய்தது. ஒரு நாள் ஜோர்ஜியாவில் முன்னாள் அடிமைகளும் அவர்களை அடிமைப்படுத்தியவர்களும் ஒன்றாக அமர்ந்து உணவு உண்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்குள்ளது. எனது 4 குழந்தைகளும் நிறத்தால் வேறுபாடு காட்டாத ஒரு நாட்டில் வாழ்வார்கள் என்ற கனவு எனக்குள்ளது.
ஆம், எனக்கு ஒரு கனவுண்டு, ஒரு நாள் பள்ளத்தாக்குகள் மேன்மையடையும், மலை சிகரங்கள் உயரம் தாழும், சமத்துவம் நிச்சயம் தலை தோங்கும் என்று அவர் சொல்லி முடிக்கையிலே அத்தனை கருப்பினத்தவர் மனங்களிலும் அசைக்க முடியாத ஒரு கனவு நாயகனாக மாறிப்போனார் மார்ட்டின் லூதர் கிங். உரையாற்றும் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் உரையாற்றி பின்பு அவரது மனம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் கருப்பினத்தவரின் உரிமைகளுக்காகவே துடித்தது. தான் கடைசியில் உரையாற்ற வருகையில், மிசிசிப்பியில் உரையாற்ற வருகையில் அவருக்கு கொலை மிரட்டல் இருந்தது. ஆனாலும் அதை பொருட்படுத்தாமல் அக்கூட்டத்தில் பங்கேற்றார். வெள்ளை இனத்து சகோதரர்களால் எனக்கு என்ன வந்துவிடப் போறது, கடவுளின் ஆணைக்கிணங்க என் பயணம் தொடரும், நான் மலையின் உச்சியை நோக்கி பயணிக்கிறேன், நான் எதற்கும் பயப்படப் போவதில்லை, நடப்பது நடக்கட்டும் என்று துணிவுடன் அக்கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றினார் மார்ட்டின் லூதர். ஆனால் அதுவே அவரது கடைசி உரையானதுதான் பெரும் சோகம். அவர் வெறும் பேச்சாளர் மட்டுமல்ல, மாபெரும் செயல் வீரர். கருத்தின பிறப்பவரின் உரிமைக்காகவே தனது மூச்சையை விட்டார். ஏப்ரல் 4ஆம் தேதி 1968ஆம் ஆண்டு. இவரது உயிர் தியாகம் கருத்து பிணத்தவரும் மனதில் மட்டுமல்ல, ஒட்டு மொத்த அமெரிக்காவின் வரலாற்றில் அழிக்க முடியாத ஒன்றாக மாறிப்போனது என்பது உண்மை. அமைதிக்காக நோபல் பரிசை இவர் வென்றது வெற்றியல்ல, ஆனால் அவர் கண்ட கனவைப் போல் அந்நாட்டு கருப்பினத்து சேர்ந்த, அதாவது பராக் ஒபாமாவால் ஆளப்படும் மாற்றத்தை சந்தித்ததும் சாதித்ததுதான் அவரின் போராட்டத்துக்கு உயிர் தியாகத்துக்கும் கிடைத்த பெரும் வெற்றி என்பது உண்மை. ஆக இங்கே நான் கேட்பதும் உங்களிடம் கூற வருவதும் இந்த சம்பவத்தில் இருப்பதும் ஒன்றுதான். நீங்கள் ஒவ்வொருவரும் மார்ட்டின் லூதர் கிங்காக மாற வேண்டும் அது என்று அல்ல, ஆனால் இவரது படிப்பினை சொல்லும் பாடம் அளப்பெரியது. தன் இனம் வாழ தன்னையே தியாகம் செய்த மனிதன், நாம் தியாகம் செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, மற்றவர்கள் வாழ்வை சீர்குலைக்காமல் இருந்தாலே சிறப்பு. தியாகத்தில் பல வகை, ஆனால் அதில் நாம் ஒரு சிலவற்றை கடைபிடித்தாலே சிறப்பாக அமைதியும், அதாவது மற்றவர்களினுடைய வாழ்வும் சிறக்கும். அதாவது எவன் மற்றவர் மீது அக்கறையும் அன்பும் கொள்கிறானோ அன்றே அவனது வாழ்வு சிறக்கும், அன்றே அல்ல அன்றேல் அவன் சுயநலவாதி. எனவே எமது வாழ்வில் தியாகம் நிறைந்த வாழ்வாக, ஒவ்வொருவருக்கும் அயலவர்களில் அன்பு செய்யும் வாழ்வாக அமைய வேண்டும். அதுவே உண்மையான மனித பண்பு என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய் நீ நண்பா, சிந்தனை செய் நண்பா. மெய்யான தெய்வம் யாரென்று சிந்தனை செய் நண்பனே, சிந்தனை செய் நீ நண்பா.